முதலமைச்சரின் சாலை மேம்பாட்டு திட்டம் மூலம் கள்ளக்குறிச்சி திருவண்ணாமலை சாலை இருவழி சாலை நான்கு வழி சாலையாக அகலப்படுத்தி மேம்பாடு செய்யும் பணியை பூமி பூஜையுடன் பொதுப்பணித்துறை அமைச்சர் வேலு துவக்கி வைத்தார். திருவண்ணாமலை அடுத்த மெய்யூர் கிராமம் அருகே முதலமைச்சரின் சாலை மேம்பாட்டு திட்டம் மூலம் கள்ளக்குறிச்சி திருவண்ணாமலை சாலை இருவழி சாலையை நான்கு வழி சாலையாக ரூபாய் நூற்றி இருபத்தி ஓரு கோடி மதிப்பீட்டில் அகலப்படுத்தி மேம்பாடு செய்யும் பணியை பூமி பூஜையுடன் பொதுப்பணித்துறை அமைச்சர் வேலு துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார். அப்போது பேசிய அவர், தமிழகத்தில் எட்டாயிரத்தி இருநூறு கிலோமீட்டர் தமிழக அரசு இருவழி சாலையாக மாற்றும் நான்கு வழி சாலையாக மாற்ற வேண்டும் என்றும் ஆணையிட்டார். அதன் அடிப்படையில் எங்கெல்லாம் போக்குவரத்து அதிகமாக உள்ளதோ அங்கெல்லாம் இருவழி பாதையாகவும் மற்றும் இருவழி பாதை சாலையை நான்கு வழி பாதை சாலையாகவும் மாற்றவும் அறிவுறுத்தியுள்ளார். கடந்த வருடம் திருந திருவண்ணாமலை திருக்கோவிலூர் வரை உள்ள சாலையை நான்கு வழி சாலையாக மேம்படுத்தப்பட்டது. இந்த வருடம் திருவண்ணாமலையிலிருந்து கள்ளக்குறிச்சி வரை உள்ள சாலையை இரண்டு வழி பாதையிலிருந்து நான்கு வழி பாதையாக மாற்ற இன்று ரூபாய் நூற்றி இருபத்தி ஓரு கோடி மதிப்பில் பூமி பூஜை பணியை தொடங்கி வைத்துள்ளேன். மேலும் இந்த பணியை விரைந்து முடிக்குமாறு ஒப்பந்ததாரர்களுக்கு அறிவுறுத்தியுள்ளேன் என்றார். இந்நிகழ்ச்சியில் துணை சபாநாயகர் பிச்சாண்டி, நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணாதுரை, சட்டமன்ற உறுப்பினர் கிரி, மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன், கூடுதல் ஆட்சியர் ரிஷப், மாநில தடகள சங்க துணைத் தலைவர் கம்பம் கம்பன், மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் பார்வதி சீனிவாசன் மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் உடனிருந்தனர்.
சந்திரசேகர் பொறியாளர் அவர்களே, நிகழ்ச்சியில பங்கு பெற்றிருக்கிற நிகழ்ச்சியில பங்கு பெற்றிருக்கிற மாநில தடகள சங்கத்தினுடைய துணைத் தலைவர் டாக்டர் கம்பன் அவர்களே, கலைமணி அவர்களே, இந்த நிகழ்ச்சியில சிறப்பாக கலந்து கொண்டிருக்கிற சிய்யாறு கூட்டு சங்கத்தினுடைய இயக்குனர், அதிகமான போக்குவரத்து இருக்கிறது. இந்த பகுதியை பொறுத்தளவுக்கு அதிகமான போக்குவரத்து இருக்கிறது. காரணம், பக்கத்துல கள்ளக்குறிச்சி கூட்டுறவு சர்க்கரால் சாலைகளை எல்லாம் விரிவுபடுத்த வேண்டும் என்ற அந்த ஒரு புதிய திட்டத்தை அவர்கள் அறிவித்தார்கள். இந்த திட்டத்துக்கு பேரு முதலமைச்சர் சாலை திட்டம், முதலமைச்சர் சாலை மேம்பாட்டு திட்டம் என்று பெயர். ஏன்னா அவர் சொன்னார், தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருநூறு கிலோமீட்டரை திராவிட மாடல் ஆட்சியில் எடுத்து, அதுவும் குறிப்பாக அவையெல்லாம் நாலு வழி சாலை ஆக்க வேண்டும், ஆறாயிரத்தி எழுநூறு கிலோமீட்டர் சாலைகளை இருவழி சாலையாக ஆக்க வேண்டும் என்று துறைக்கு அவர்கள் ஆணையிட்டார்கள். அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் எங்கெங்கெல்லாம் போக்குவரத்து அதிகமாக இருக்கிறதோ, அதிலும் குறிப்பாக ஒரு மாவட்டத்தை விட்டு இன்னொரு மாவட்டத்தை இணைக்கிற சாலைகள். இந்த சாலை என்று சொன்னால் இந்த கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் திருவண்ணாமலை மாவட்டத்தை இணைக்கிற சாலை இந்த சாலை. அதே போன்று பக்கத்துல நம்முடைய மேல்செட்டிப்பட்டு சிறுப்பாக்கத்தில் இன்றைக்கு சென்ற ஆண்டிலிருந்து நான்கு வழிச்சாலை அங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கு. அதுக்கு காரணம் தர்மபுரியும் திருவண்ணாமலை மாவட்டத்தில் இணைக்கிற சாலை அந்த சாலை. ஆனால் அதிலே நடைபெறுகிறது. ஏன்னு கேட்டால் நான் ஏன் இதை நான் அழுத்தமா சொல்றேன்னு சொன்னாக்கா, நான் வெய்யூர் சந்திரன் என்ன பண்ணோம்னா, ராமாவரம் தோட்டத்து ராமாவரத்துக்கு கூட நாம வந்து ஒரு நாலு வழி சாலை போடலான்னு அவ்வளோ ஆலோசனை வழங்குவார் வாட்ஸ்அப்லேயே. நான் அதுக்காக சொல்றேன் நான். ஏன்னா இதுக்குன்னு சில நாம்ஸ்லாம் இருக்குது.